இந்து மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று மேதகு ஆளுநர் RN Ravi அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கும் தமிழகத்திலே மும்மொழி கல்வி திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், தமிழகத்திலே நவோதயா கல்விக்கூடங்கள் திறக்கப்பட வேண்டும். இன்றைய தினம் திராவிட இயக்கங்களால் மொழிப்போர் தியாகி தினம், வீர வணக்க நாள். அதிமுக திமுக ரெண்டுமே நடத்துறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சலுகைகள் கொடுக்க வேண்டும். அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது யாரெல்லாம் பேருந்துகளை கொளுத்துனாங்களோ, பொது சொத்தை நாசம் பண்ணாங்களோ, போலீசார் அடிச்சாங்களோ, ரவுடித்தனம் பண்ணாங்களோ, அவங்களையெல்லாம் மொழிப்போர் தியாகின்னு அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு மாதந்தோறும் பென்ஷன், சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி பென்ஷன். யார் அப்பா வீட்டு சொத்துன்னு தெரியல. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த மொழிப்போர் தியாகிகள் அப்படிங்கிற பட்டியலை தயார் பண்ணி இந்த வீர வணக்க நாள் இந்த ஜனவரி 24ஆம் தேதியை முடிவு பண்ணி அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை திமுக அதிமுக எல்லாருமே நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வீர வணக்க பொதுக்கூட்டம். நாங்க இந்த நாள்ல மொழிப்போர் தியாகிங்கிற போர்வையில தன்னுடைய கட்சி முன்னோடிகளுக்கு மக்கள் பணத்தை எடுத்து கொடுக்கறத தவறுங்கிறோம். இப்ப மொழிப்போர் தியாகின்னு ஒரு சான்றிதழை கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா பேருந்து கட்டணத்துல சலுகை, ரயில்வே கட்டணத்துல சலுகை, கல்விக்கூடங்கள்ல அவங்களுக்கு இடஒதுக்கீடு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது மிக தவறான ஒரு முன்னுதாரணம். எனவே இதை ரத்து செய்ய வேண்டும். இது ஒரு முதல் கோரிக்கை. இன்றைய தினம் தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கல்விக் கொள்கைதான் என்று தொடர்ந்து இவர்கள் சாதித்து வருகிறார்கள். நாடு முழுக்க மும்மொழி கல்வி, தமிழ்நாட்டில் மட்டும் இருமொழி கல்வி. இந்தி படிக்க விரும்புகின்ற ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளிக்கூடத்திலே ஹிந்தி கற்றுக்கொள்வதற்கு வசதி இல்லை. உருது அரபு படிக்க விரும்பினா இந்த தமிழ்நாடு அரசாங்கம் சம்பளம் கொடுத்து வாத்தியார் வச்சு சொல்லிக் கொடுக்குது. ஆனா இந்தி படிக்க விரும்பினா இல்ல, இருமொழி கல்விக் கொள்கைன்னு பின்வாங்கு. இது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது, மக்களுடைய உரிமையை பறிப்பது. திமுக அதிமுக கட்சிக்காரங்களோட குழந்தைகள்லாம் இந்தி படிச்சுக்கிறாங்க, பணம் கொடுத்து படிச்சுக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளியில இந்தி படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஒரு மொழிக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வு இங்கே திணித்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்தி படிக்க விரும்புகின்ற மாணவர்களுக்கு, என் குழந்தை என்ன மொழி படிக்கணும், என் மொழி என் உரிமை, நான் என்ன படிக்கணும்னு இந்த திமுக முடிவு பண்ணக்கூடாது. அதனால இந்தி கற்றுக்கொள்ள விரும்பும் மாணவர்களுக்கு உரிய ஏற்பாடுகளை அரசு பள்ளிக்கூடத்திலே செய்து தர வேண்டும். மும்மொழி கல்வி திட்டம் கொண்டு வர வேண்டும். நாடு முழுக்க நவோதயா ஸ்கூல் இருக்கு. கம்யூனிஸ்ட்காரன் ஆட்சி பண்ற மாநிலம் கேரளத்துல நவோதயா ஸ்கூல் இருக்கு. இங்க என்ன நவோதயா ஸ்கூல் திறந்தா என்ன?
தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கை நாடு முழுக்க அமுல்படுத்தி இருக்கான். இங்க அமுல்படுத்துறதுக்கு என்ன? தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும். இந்த கோரிக்கையை மையமாக வைத்து நாங்க இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் பிரதமருக்கும் இன்றைக்கு தபால் கார்டு அஞ்சல் அட்டைகள்ல எங்க கையாலேயே எழுதி நாங்க இதை வந்து அனுப்ப போறோம். இதே போல கச்சத்தீவு மீட்கப்படும். வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி கச்சத்தீவுல தமிழக அரசு அல்லது இந்திய அரசு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும். அங்க தேசிய கொடி ஏற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை. நம்ம மீனவர்கள் அங்க போய் தங்குவதற்கு ஓய்வெடுப்பதற்கு தடை இல்லை. அங்க இருக்கிற அந்தோணி சர்ச்சுக்கு போறதுக்கு அரசு எல்லா ஏற்பாடும் பண்ணுது. ஏன் தேசிய கொடி கச்சத்தீவுல ஏற்றக்கூடாது? கச்சத்தீவை இந்தியாவின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய வகையிலே, தமிழக மீனவர்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய வகையிலே இந்த தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த தேசிய கொடியை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த தமிழ்நாட்டில் மட்டும் சிறு குழுக்கள் கொஞ்சம் பேர், இந்த மே 17 திராவிடர் கழகம் எல்லாம் பேர் என்ன வச்சுக்கிறான் தெரியுமா? தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இவனுக்கு தமிழுக்கு என்ன சம்பந்தம்? இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு பேர் வச்சுட்டு ராவணனுக்கு விளையாடுகிறானா? ராவணனை திருநீர் இல்லாம குங்குமம் இல்லாம ராவண வேதம் படிச்சவன் பிராமணன். ராவணன் பிராமணன். அந்த பிராமணனை வதம் பண்ணிட்டாரு ராமர். லங்கா தகனம் பண்ணாரு அனுமர். அந்த ராவணனை வதம் செய்த பிரம்மகத்தி தோஷம் போறதுக்கு தான் ராமேஸ்வரத்துல சீதாராமர் ரெண்டு பேரும் சேர்ந்து சிவலிங்க பிரதிஷ்டை. ராவண சிவபக்தன் ஒத்துக்கிறேன், நீ என்ன சிவபக்தனா? நீ ராவணனுக்கு விழா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ராமரை கேலி கிண்டல் பண்ணி இழிவுபடுத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். இந்து மக்கள் கட்சி நம்முடைய பாரத மாதா செந்தில்ஜி தலைமையில் அங்க போய் எப்படி அனுமதி கொடுத்த நீ? எங்களுக்கு ஒரு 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 அந்த காட்சியை நேரடி ஒளிபரப்பு பண்றதுக்கு நீ தடை, எல்சிடியை பிரிக்கிற, எங்கேயும் ராமர் கோயிலுக்கு முன்னாடி பூஜை வைக்காத உள்ள வச்சுக்கன்னு சொல்ற, இவனுக்கு மட்டும் கூட்டம் நடத்துறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்த? இதை எதிர்த்து நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அந்த கூட்டத்தை பாதியிலேயே பொதுமக்களே எல்லாம் எங்களோட சேர்ந்து அதை தடுத்து நிறுத்தினார்கள். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. இந்த அரசாங்கம் இந்த இயக்கங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராமனையும் ராமாயணத்தையும் இழிவுபடுத்துவதற்கு இந்த அரசு ஆதரவு கொடுக்கும்.
தமிழ்நாட்டு மக்கள்லாம் தாய்க்கு சம தாய் மொழியாக நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மொழிக்காக போராடின தியாகிகள் வந்து நீங்கள் ரவுடிகள்னு கொச்சப்படுத்துறீங்க.
இவங்க எல்லாம் மொழிக்கும் போராடல, ஒன்னத்துக்கும் போராடல, புரியுதுங்களா? அண்ணாவே சொல்லிட்டாரு இந்த போராட்டத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு.
இல்லை, அது நீங்கள் கொச்சப்படுத்துறது சரியா?
பூரா ஈவேரா என்ன தெரியுமா சொன்னாரு?
அதுக்கு.
ஈவேரா என்ன தெரியுமா சொன்னாரு? காலி பயலுக சுட்டு தள்ளுங்கன்னு. எதுக்கு வந்த பக்தவச்சலத்துக்கிட்ட சொல்றாரு, எதுக்கு இந்த ரவுடி பயலை எல்லாம் உள்ள விட்டுட்டு இருக்கீங்க, எங்க பார்த்தாலும் எல்லாம் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறான்.
காட்டு மிராண்டிங்க, காட்டு மிராண்டிங்க.
இது ரவுடித்தனம், இது இந்திய விரோதம், புரியுதுங்களா? இவங்க ஒன்னும் தாய்மொழியில நாலு வார்த்தை கரெக்டா பேச சொல்லுங்க பாக்கலாம்.
எத்தனை பேர் ஃபெயில் சார்?
இந்த மொழிப்போர் போராட்டம் இப்போ தமிழ்நாட்டுல இந்த திராவிட கல்வி என்ன ஆயிருக்குதுன்னா, திராவிட மாடல் கல்வி எல்லாரும் தமிழ் பரீட்சையில ஃபெயில் ஆயிருக்கிறான்.
ஃபெயில் ஆயிருக்கு 50,000 பேர் 10ஆம் கிளாஸ்.
40,000 பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. இவங்க வந்து சும்மா இது வந்து ஒரு மொழிக்கு விரோதமா வேண்டும் என்றே இந்திய அரசுக்கு விரோதமாக பொது சொத்து அதை நாசம் பண்ணவங்க இவங்க. இவங்களை போய் மொழி போராட்ட தியாகின்னு சொல்றதே தப்பு. இப்ப ஈவேராவை தமிழர் தந்தைன்னு சொல்றான் பாருங்க, அது மாதிரிதான் அது.
தமிழ்நாடு, தமிழினம், தமிழ் கலாச்சாரம் இப்படி இல்ல. இவங்க திராவிட நாடு, திராவிட இனம், திராவிட கலாச்சாரம், சங்க இலக்கியங்களை திராவிட இலக்கியங்கிறான். அதனால இவங்களை போய் மொழிப்போர் தியாகின்னு சொல்றதே ரொம்ப தப்பு. மொழிப்போர் தியாகி யாரு? உ.வே. சாமிநாதன் ஐயர். தனித்தமிழ் இயக்கங்களை முன்னெடுத்தவர்கள் இவங்க தான் மொழிப்போர். இவங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ம.பொ.சி ஐயாவை சொல்லுங்க நியாயம். தமிழ்ல நாலு வார்த்தை இவனுக்கு ஒழுக்கமா பேச தெரியுமா, எழுத தெரியுமா, உச்சரிக்க தெரியுமா? இவங்களை போய் மொழிப்போர் தியாகின்னு சொல்லி மக்கள் பணத்தை எடுத்து, இவன் பழைய திமுக தொண்டர், இவங்களுக்கு போய் இந்த சலுகைகளை கொடுத்து கொண்டிருப்பது என்பது மக்கள் பணத்தை சூறையாடுவதுதான். அதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், அதை மாற்றுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.